அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்றைய நம்மளுடைய காணொளி வெள்ளியங்கிரி மலை. இப்போ இந்த பயணம்ங்கிறது இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு அடியேன் பனிரெண்டாவது ஆண்டாக பனிரெண்டாவது முறையாக இந்த மலை வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்கின அந்த காணொளியை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த பயணத்தில் அடியேன் சரவணனோடு நம்முடைய ஆத்ம நண்பர் கண்ணதாசனும், அதுபோல் சிவனடியார் ஒரு சிவபக்தர் சிவலிங்கம் அண்ணன் அவர்களும், அதுபோல் மற்றும் ஒரு அன்பர் பழனிசாமி அண்ணன் அவர்களும், மொத்தம் நாலு பேர் இந்த பயணத்தில் கலந்துக்கிட்டோம். இப்போ நாம் வந்துட்டு மலையோட ஏற்றம், அந்த மலை வந்துட்டு மலை அடிவாரத்தில் இருக்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு பின்னால் மலை ஏறக்கூடிய இடம் இதுதான். இந்த இடத்துல இருந்து தான் அந்த இடத்துல மனோன்மணி தாயாரும் வெள்ளியங்கிரி ஆண்டவருடைய சிவலிங்க வடிவமும் இருக்குது. அதை வணங்கிட்டு இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய இந்த படி வழியாக தான் மலையேற்றம் ஆரம்பம். இப்போ நாம் வந்துட்டு இங்கே நம்ம மலை ஏற ஆரம்பிக்கும் போது இரவு ஒரு ரெண்டரை மணி இருக்கும். ஏன் நாங்கள் அந்த டயத்தை தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னாக்கா, எப்போவுமே வந்துட்டு மாலையில் வந்துட்டு ஒரு பத்து பதினோரு மணி வரை சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து கூட்டமாகவே மலை ஏறுவாங்க. மிட் நைட்டில் இப்படி போகும்போது ஃப்ரீயாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு வருஷமாக இந்த டயத்தில் தான் நாங்கள் மலை ஏறுறோம். அப்போ வந்துட்டு எந்த கூட்ட நெரிசலும் இருக்காது, நம்ம பாட்டு ஃப்ரீயாக நடந்து போய்க்கிருக்கலாம். அந்த மாதிரி இப்போ நாங்கள் முதல் மலையார் ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வந்துட்டு இந்த இந்த மலையிலேருந்து நாம் இப்போ வந்துட்டு முதல் மலை வந்திருக்கோம். அதாவது இப்போ நாம் நிற்கக்கூடிய இடம் வந்துட்டு வெள்ளை விநாயகர் ஆலயம். முதல் மலையோட முடிவு இந்த இடம், ரெண்டாவது மலையோட தொடக்கம். இந்த இடத்துல வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலை மேலே வெள்ளை விநாயகர் ஆலயம். அதற்கு அடுத்தாப்புல இப்போ நாம் பார்க்குறது ரெண்டாவது மலையோட முடிவில் இருக்க பாம்பாட்டி சித்தருடைய குகை. இப்போ பாம்பாட்டி சித்தர் குகையில் உள்ளே வந்துட்டு ஒரு பாம்பு சிவலிங்க வடிவம் உள்ள ஒரு திருவுருவச் சிலை இருக்குது. இந்த இடம்தான் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த இடம் வெள்ளியங்கிரி மலையில். அதை நாங்கள் நால்வரும் அந்த இடத்துல அந்த இடத்துல வணங்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் அங்கேருந்து எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். கொஞ்சம் கொஞ்சமாக மூணாவது மலை தாண்டி நாலாவது மலைக்கு போய்க்கு இருக்கும்போது சூரிய உதயம், மலை மேலே இருந்து சூரிய உதயத்தை பார்த்தோம். அதைத்தான் அந்த இடத்த அதைத்தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் இருட்டுக்குள்ளேயே வந்தோம் நாங்கள். அதனால் கொஞ்சம் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும் வீடியோலாம். இப்போ விடிஞ்சிருச்சு, சூரிய உதயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சத்தில் நம்ம நல்லா பார்க்கலாம். மலை மேலே இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ், அதாவது தே தேன் மிட்டாய், முறுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் நிறையா கிடைக்கிது. கூழ், கம்பங்கூழ் இந்த மாதிரிலாம் இருக்குது, வாங்கிக்கலாம். சாப்பாடு மட்டும் கிடைக்காது. கண்டிப்பாக நம்ம வந்துட்டு சாப்பாடு சாப்பிடணுங்கிறவங்க கீழே மலைக்கு விட்டு கீழே வந்தால் தான் சாப்பிட முடியும். அதனால் நாம் கண்டிப்பாக பசி தாங்க முடியாதவங்க சாப்பாடு கொண்டுட்டு போகணும். அது மாதிரி நாங்களுமே காலை உணவுக்கு தயிர் சாதமும் மதிய உணவுக்கு லெமன் சாதமும் நாங்கள் கையிலே கொண்டுட்டு போயிருந்தோம். ஆகையினால் எங்களுக்கு வந்துட்டு அந்த வேளை நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிட்டோம். இப்போ வந்துட்டு மலை வந்துட்டு நாலாவது மலை. இப்போ நாங்கள் ஏறி போய்க்கிருக்க மலை வந்துட்டு நாலாவது மலை இந்த மலை. இதை தொடர்ந்து அடுத்து வந்துட்டு இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்துட்டு அஞ்சாவது மலையில் இருக்க ஒட்டன் சித்தர் சமாதி. அதாவது இப்போ நம்ம நடந்து வந்த பாதைகள்லாம் கல்லால் போடப்பட்டிருக்கு இல்லையா, அதை முத முதல்ல இந்த பாதையை உருவாக்குனவங்க ஐயா ஒட்டன் சித்தர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்களுடைய சமாதி இருக்கக்கூடிய இடம்தான் இப்போ இந்த இடம். இந்த இடத்துல ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. எல்லாருமே எங்களுக்குள்ளே வந்துட்டு ஐயாவுக்கு ஒரு நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுட்டு அவங்கள மரியாதை நிமித்தமாக வணங்கிட்டு, இதுதான் ஒட்டன் சித்தன் ஒட்டன் சித்தர் சமாதி. இது அஞ்சாவது மலையில் இருக்குது. நாமளும் நம்மளோட வந்த அன்பர்களும் அவங்கள வணங்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் எங்களுடைய பயணத்தை தொடர்ந்தோம்.
அஞ்சாவது மலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு பெரிய சமமாக இருக்காது. கொஞ்சம் நடந்து கால் ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுத்தடுத்து வச்சு போகலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நாம் போய்க்கிருக்க இடம் ஆறாவது மலை. ஆறாவது மலையிலேருந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது தான் வெள்ளியங்கிரி மலையோட உச்சி. அங்கே சுயம்பா லிங்கம் இருக்குது, கோவில் எதுவும் கிடையாது. ஏழாவது மலையே சிவனாக பார்க்கப்படுது. நாம் பார்க்கக்கூடிய மலை ஏழாவது மலை. ஆறாவது மலையை விட்டு நாம் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கணும். இப்போ கொஞ்சம் கீழே நம்ம இறக்கமாக போகிறோமா, கீழே இறங்குனா ஆறாவது மலையை விட்டு கீழே இறங்கினோடனே அங்கே வந்துட்டு ஒரு சுனை இருக்கும். அந்த சுனை பேர் வந்துட்டு ஆண்டிச்சுனை அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ இப்போ நம்ம பார்த்துக்கிருக்கிறது தான் ஆண்டிச்சுனை. அந்த சுனைக்குள்ளே தண்ணினா ஐஸாக இருக்கும். அந்த சுனைக்குள்ளே ஒரு லிங்கம் இருக்குது, சூலாயுதம்லாம் இருக்குது. அங்கே வர்றவங்க ஃப்ரீயாக இருந்ததுனால நல்லா தண்ணி தெளிஞ்சு இருந்துச்சு நாங்கள் போயிருக்கும்போது. இப்போ நான் என் கூட வந்த நண்பர்கள் எல்லாரும் அந்த சிவன் ஆல்ரெடி நீருக்குள்ளேயே தான் இருக்கார். அவருக்கும் அவரையும் வணங்கிட்டு அதற்கு எதிர்ப்புறம் பார்த்தா ஒரு சிவலிங்கம் இருக்கும். அங்கே வந்துட்டு குளிச்சுட்டு திருப்ப அங்கே அவரை வணங்கிட்டு அங்கே திருநீர் எடுத்து நாம் நெற்றியில் இட்டுக்கிட்டு, ஏன்னா இந்த ஆறாவது மலையில் குளிச்சுட்டு ஏழாவது மலையில் தான் கால் வைக்கணுங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா ஏழாவது மலையே சிவனாக பாவிக்கப்படுது. அதனால் அவரை நாங்கள் எல்லாரும் வணங்கிட்டு ஏழாவது மலைக்கு வந்தோம். ஏழாவது மலை மிக கடினமாக தான் இருக்குது. ஏன்னா மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூறு அடி. இதில் என்னென்னா இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறது தான் கோயிலோட பின்பக்கம். ஆனால் வந்துட்டு மற்ற இடத்துல போனால் ரெஸ்ட் எடுக்கலாம், அங்கே தங்கலாம், ஒரு செட்டு இருக்கும். அந்த மாதிரி எந்த விதமான அடிப்படை வசதியும் இந்த மலையில் இல்லை. அதனால் நல்லா உடல் தகுதி உள்ளவங்க மட்டும் இந்த மலைக்கு மேலே ஏறணும் அப்படிங்கிறது அடியனுடைய ஒரு வேண்டுகோளும் கூட. ஏன்னா அங்கே போயிட்டு உடனே அப்படியே நாம் திரும்பணும். இப்போ நாம் வந்து சேர்ந்துருக்க இடம்தான் மலையோட உச்சி. அந்த வெள்ளியங்கிரி மலையோட உச்சியில் தான் இப்போ நாம் பார்க்குறது விநாயகர் சிலை. இதுதான் மலையோட உச்சி.
இப்போ நாம் பார்த்துக்கிருக்கிறது எல்லாமே அங்கே மேலே கோவிலுக்கு மேலே ரெண்டு பக்கமும் சூலாயுதம் மாதிரி ஊண்டியிருக்காங்க. இது ஒரு பாதுகாப்புக்காகவும் இருக்குது. ஏன்னா அந்த பக்கம் பெரிய பள்ளம்தான் இருக்குது. ஒன் சைடு இவ்வளோ நம்ம போகிறோம்ல, இவ்வளோ தான் அகலம். இந்த அகலத்தை விட்டு அங்கிட்டு இறங்கிட்டோம்னா அங்கிட்டு பள்ளம்தான். நம்ம ஆறாயிரத்தி ஐநூறு அடி ஏறி வந்த களைப்பு இப்போ நமக்கு மறந்துருச்சு. அந்த சன்னதி வந்து சேர்ந்த உடனே அத்தனை களைப்பும் தீர்ந்து அவரை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் மனமெல்லாம் ஃப்ரீயாகி உடம்பு வலியும் தெரியாமல் சந்தோஷமாக இப்போ நாம் பார்த்துக்கிருக்க இடம்தான் வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய சன்னதி. இப்போ நாம் பார்க்குறது தான் வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய சன்னதி. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிற அந்த சின்ன சின்னமாக இருக்கக்கூடிய லிங்கம் தான் சுயம்பான லிங்கம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் நாம் இதை பார்க்குறதுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு அடி ஏறி மேலே வந்தோம். அந்த பயனை அடைஞ்சோம். பன்னிரெண்டாவது முறையாக, பன்னிரெண்டாவது ஆண்டு பன்னிரெண்டாவது முறையாக நாம் இந்த அடியேன் சரவணன் வெள்ளிங்கிரி ஆண்டவரை பார்த்துருக்கோம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னாக்க இந்த மலைக்கு அப்படியே பின்பக்கம் ஒரு வியூ, அதாவது தியானம் பண்ணக்கூடிய ஒரு இடம் இருக்குது. சத்குரு முன் ஜென்மத்தில் தியானம் பண்ணதாக சொல்லக்கூடிய அந்த இடம். அங்கே வந்து பார்த்தோம்னாக்க கீழே டேமு எல்லாம் தெரியும். அந்த இடம்தான் அந்த இடம். அந்த இடத்துல கொஞ்சம் தியானம் பண்ணிவிட்டு நாங்கள் அதோட கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்து வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலுக்கு முன்னாடி எல்லாம் வணங்கிட்டு எங்களுடைய பயணத்தை இனிதே முடிவுற்றோம்.